உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூரில் தலைக்கவசம் அணியாததால் பெட்ரோல் போட மறுத்த பெட்ரோல் நிலைய பெண் ஊழியரை வாடிக்கையாளர் தாக்கினார். இதற்கு பெண் ஊழியரும் பதில் தாக்குதல் நடத்தியதால் அங்கு சலசலப்பு ஏற்பட்டது. இருவரும் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்ட வீடியோ சமூக வலைதளத்தில் வேகமாக பரவியது. உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூரில் தலைக்கவசம் அணியாததால் பெட்ரோல் போட மறுத்த பெட்ரோல் நிலைய பெண் ஊழியரை வாடிக்கையாளர் தாக்கினார். இதற்கு பெண் ஊழியரும் பதில் தாக்குதல் நடத்தியதால் அங்கு சலசலப்பு ஏற்பட்டது. இருவரும் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்ட வீடியோ சமூக வலைதளத்தில் வேகமாக பரவியது. மகாராஷ்டிரா மாநிலம் தானே மாவட்டத்தில் உள்ள சாய ஆலையில் மின்கசிவு காரணமாக பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. ஆஸ்திரேலியாவின் சிட்னி கடற்கரையில் அலைசறுக்கு வீரர் தனது நண்பர்களுடன் விளையாடிய போது சுறா தாக்கி உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.